தொல்லியல் நமக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் பற்றியும் சரி, இந்த பூமி பற்றியும் சரி, அது எப்படி இருந்தது என்பது பற்றி நமக்கு தெரியாத பல விடயங்களை கண்டுபிடிக்கும் ஒரு முக்கியமான ஊடகமாக இருந்து வந்திருக்கு. அப்படிப்பட்ட பல தொல்லியல் கண்டுபிடிப்புகளை பற்றி நமக்கு தெரிய வாரப்போ அது கண்டிப்பா நம்மளை ஆச்சரியப்படுத்துற ஒன்றாகத்தான் எப்பவுமே இருந்திருக்கு. அப்படி சில நாட்களுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட இரண்டாயிரம் வருடங்கள் பழமையான பண்டைய தெருவோர சாப்பாட்டு கடை முதல் இதற்கு முதல்ல நீங்க கேள்விப்பட்டிருக்க ரொம்பவே சாத்தியம் குறைவாக உள்ள சில தொல்பொருள் கண்டுபிடிப்புகளை பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். பல்வேறு காலகட்டங்களில் இயேசு கிறிஸ்துவின் தோற்றம் இந்த மாதிரி தான் இருக்கும் என்று பல்வேறு ஓவியங்கள் பலரால் வரையப்பட்டிருக்கு. அதுலயும் நமக்கெல்லாம் தெரிஞ்ச இயேசு கிறிஸ்துவின் தோற்றமானது நீளமான தலைமுடி, நீளமான தாடி மற்றும் நீளமான உடை அணிந்த ஒரு உயரமான மனிதர் என்பதுதான். ஆனால் அண்மையில் எகிப்தில் ஸ்பானிய தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களினால் நடத்தப்பட்ட ஆய்வின் போது ரொம்பவே பழமையாக வரையப்பட்டதாக சொல்லப்படும் இயேசு கிறிஸ்துவின் ஓவியம் ஒன்று மறைந்திருப்பதை கண்டுபிடிக்கின்றனர். எகிப்தோட கைரோ நகரத்தில் இருந்து நூறு மைல் தொலைவில் இருக்கின்ற ஆக்சிரைங்கஸ் என்ற நகரத்தில் நிலத்துக்கு கீழ் புதைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு கல்லறையில் இந்த ஓவியம் வரையப்பட்டிருந்ததோட இது ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்தது என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டதாம். அந்த கல்லறையில் வரையப்பட்ட நீளமான பாறையில் ஒரு இளமான் பார்க்கறதுக்கு சுருட்டையான தலைமுடி, சவரம் செய்யப்பட்ட முகம், குட்டையான ஆடை அணிந்திருப்பதோட அருள் கொடுப்பது போன்ற தோற்றத்தில் வரையப்பட்டிருந்துள்ளது. அத்தோட ஓவியத்தின் ஒரு பகுதி சூரிய வெளிச்சத்தில் சேதமாகாமல் இருக்க மெல்லிய தாளினால் மூடப்பட்டும் இருந்ததாம். இருபத்தி ஆறு அடி நீளம், பன்னெண்டு அடி ஆழம் கொண்டிருந்த இந்த நிலக்கீழ் கல்லறையை சென்றடைய நாற்பத்தி ஐந்து டன் எடை கொண்ட பாறைகளை ஆய்வாளர்கள் அகற்ற வேண்டியிருந்துள்ளது. இந்த ஓவியம் எகிப்தில் எதற்காக வரையப்பட்டது என்பது சரியாக சொல்ல முடியாவிட்டாலும் எகிப்தியர்களின் அண்டர்வேர்ல்ட் கடவுளாக சொல்லப்படும் ஒசிரிஸுக்காக ஒரு கோவில் கட்டப்பட்டிருக்கலாம் என்றும் அந்த கோவிலில் தான் இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்க வேண்டும் என்றும் சொல்லுகின்றனர். ஆனால் ஆறாம் நூற்றாண்டில் இருந்தவர்களுக்கு எப்படி இயேசு கிறிஸ்துவின் உண்மையான உருவம் தெரிந்திருக்கும் என்பது நீண்ட நாள் கேள்வியாக உள்ளதா. ஆனா அப்போ முதல் முறையாக கிறிஸ்தவத்தை தழுவிக்கொண்ட மக்கள் பரம்பரை பரம்பரையாக இயேசுவின் நேரடி தொடர்பில் இருந்து வந்திருக்க சாத்தியம் இருக்கலாம் என்றும் அதில் சில பரம்பரையால் தான் இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்க வேண்டும் என்றும் ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது. இது மட்டுமில்லாம இந்த ஓவியம் வரையப்பட்ட பாறையில் சில என்கிரிப்டட் மொழிகள் எழுதப்பட்டிருந்ததோட ஓவியம் வரைவதற்காக பயன்படுத்தப்பட்ட மை, அதை வைப்பதற்காக பயன்படுத்திய பாத்திரம் மற்றும் இரண்டு தூரிகைகள் இங்கு கிடைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்தோட டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியில பண்டைய ரோமாபுரி இல்லனா இப்போதைய தெற்கு இத்தாலியோட நகரமாக உள்ள போம்பேயில் நடத்திய அகழ்வாராய்ச்சியின் மூலம் இன்றைக்கு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு பயன்படுத்தப்பட்டு வந்த உணவகம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதாம். அத்தோட அண்மைய நாட்கள்ல இது பற்றிய தகவல்கள் சோசியல் மீடியாக்கள் மற்றும் செய்திகள்ல வைரலானது பற்றியும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுவரைக்கும் பல தடவைகள் வெசூவியஸ் எரிமலை வெடித்திருந்தாலும் கிபி எழுபத்தி ஒன்பதில் வெடித்தது தான் வரலாற்றில் ரொம்பவே மோசமான அதிக அழிவை உண்டு பண்ணிய வெடிப்பாக பார்க்கப்பட்டது.
இந்த வெடிப்பில் முற்றாக எரிமலை குழம்பு மற்றும் சாம்பலில் மூழ்கி போன ஒரு நகரம் தான் பொம்பே என்று சொல்லப்பட்டது. நீண்ட நாட்களாக இங்குள்ள எரிமலை சாம்பல்கள் அகற்றப்பட்டு ஆய்வுகள் செய்யப்பட்டு வந்தாலும் இப்பதான் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ரோமானியர்களால் பயன்படுத்தப்பட்டு வந்த தெர்மோபோலியம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சாப்பாட்டு கடையை முழுதாக கண்டுபிடிக்கின்றனர். தெர்மோபோலியம் என்று சொன்னா சூடான பானங்களை விற்கும் கடை என்று அர்த்தமாகுமா. அங்கிருந்த டெராகோட்டா என்று சொல்லப்படும் உணவுகளை வைக்கும் மட்பாண்டங்கள்ல எரிமலை வெடித்த அதே நாளில் விற்கப்பட்ட உணவுகள் இருந்ததற்கான தடயங்களும் கிடைத்திருந்தது. அத்தோட இந்த உணவகத்தின் வெளிப்பக்க சுவர்களில் வரையப்பட்டிருந்த ஓவியங்களை வச்சு இந்த உணவகத்தில் கோழி இறைச்சி, வாத்திறைச்சி, நத்தை, பன்றி மற்றும் மீன் மாட்டிறைச்சி போன்றவை விற்கப்பட்டிருக்கலாம் என்றும் சொல்லுகின்றனர். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுகள் ஆரம்பமான இந்த அகழ்வு பணிகளில் இப்ப வரைக்கும் நூற்றி அறுபத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பு ஆய்வு செய்யப்பட்டுவிட்டது. இன்னும் மூன்றில் ஒரு பங்கு பொம்பே நகரம் மாத்திரமே எதிர்காலத்தில் ஆய்வு செய்ய வேண்டியுள்ளதா. இதன் மூலம் பண்டைய மனிதர்களின் பல சுவாரஸ்யங்கள் வெளிக்கொண்டு வரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. யுனெஸ்கோவோட பாரம்பரிய தளமாக உள்ள பொம்பே இத்தாலியோட பிரபலமான சுற்றுலா தலம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பதினாறில் சீன ஆராய்ச்சியாளர்கள் வடசீனாவின் ஹேபி மாகாணத்தில் உள்ள ஹுங்குவா என்ற நகரத்தில் நடத்திய ஆய்வின் போது தாளிகளில் மனித பிணங்களை வைத்து புதைக்கப்பட்டிருந்த நூற்றி பதிமூன்று கல்லறைகளை கண்டுபிடிக்கின்றனர். இந்த நூற்றி பதிமூன்று கல்லறைகளில் நூற்றி ஏழு கல்லறைகள் குழந்தைகளோட இறந்த உடல்கள் வைத்து புதைக்கப்பட்டதோடு வெறும் ஆறு கல்லறைகள் மாத்திரமே பெரியவர்களோட பிணங்களை வைத்து புதைக்கப்பட்டிருந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டது. மற்ற இடங்களில் இல்லாதது போல இறந்த உடல்கள் தாளிகள் போல செய்யப்பட்ட இரண்டு அல்லது மூன்று மட்பாண்ட துண்டுகளினால் மூடப்பட்ட பிறகே இவ்விடத்தில் புதைத்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த கல்லறைகளில் செய்யப்பட்ட கார்பன் டேட்டிங் பரிசோதனைகள்ல இந்த பிணங்கள் கிமு நானூற்றி எழுபத்தி ஐந்து தொடக்கம் இருநூற்றி இருபத்தி ஒன்று கால பகுதிகளுக்குள் சொந்தமாக இருந்ததோடு இந்த கல்லறைகள் உருவாக்கப்பட்டு இரண்டாயிரத்தி நானூறு வருடங்களை கடந்திருப்பதும் தெரிய வந்தது. வரலாற்று சான்றுகளின் அடிப்படையில் இந்த இடம் ஒரு கோட்டையாக இருந்து வந்திருக்கான். அப்படி இருந்தா இங்கு புதைக்கப்பட வேண்டிய பெரும்பாலான பிணங்கள் வயதானவர்களோட பிணங்களாகவே இருந்திருக்க வேண்டும். ஆனா இங்கு பெரும்பாலானது குழந்தைகளோட பிணங்கள் தான் புதைத்து வைக்கப்பட்டிருந்தது. இதுதான் இப்பவும் ஆய்வாளர்களுக்கு ரொம்பவே குழப்பமான ஒன்றாக இருந்து வருகின்றதாம். ஏன் இங்கு புதைக்கப்பட்ட பெரும்பாலான பிணங்கள் குழந்தைகளோடதாக இருந்தது, அத்தோட வழமைக்கு மாறான கல்லறைகளில் எதற்காக புதைக்கப்பட்டனர் என்பதற்கான பதிலும் இப்ப வரைக்கும் சொல்லப்படாத ஒன்றாகவே நீடிக்கின்றது. டெக்சஸோட பாலுக்சி ஆறு ரொம்பவே சுண்ணாம்பு பாறைகளை கொண்டது. அப்படிப்பட்ட சுண்ணாம்பு பாறைகளை பல மில்லியன் வருடங்கள் பழமையான பல டைனோசர்களின் கால் தடங்கள் பதிவாகி இருப்பதை தொல்லியலாளர்கள் கண்டுபிடிக்கின்றனர். இது கண்டுபிடிக்கப்பட்டப்போ உலகளவில் ரொம்பவே வைரலானதுக்கு முக்கிய காரணமாக இந்த டைனோசர்களோட கால் தடங்களை ரொம்பவே பக்கத்துல போய் பார்த்தா டைனோசரோட கால் தடங்களோட மனித கால் தடமும் பதிவாகி இருக்கிறத பார்க்க முடியுமா? அப்போ இது உண்மையா இருந்தா இப்போ பூமியோட வரலாறே தலைகீழாக மாறி போயிருக்கும் என்பது நீண்ட காலமாக விவாதிக்கப்பட்டது. அதாவது இப்போ நமக்கு தெரிஞ்ச வரலாற்றின்படி டைனோசர்கள் அழிந்து அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகுதான் மனிதன் பூமியில் தோற்றம் பெற ஆரம்பிக்கின்றான். அப்படி இருக்க டைனோசர்களோட கால் தடமும் மனித கால் தடமும் எப்படி பதிவாகி இருக்க முடியும் என்ற கேள்விக்கான பதிலை தேடி தொடர்ச்சியான ஆய்வுகள் செய்யப்பட்டதாம். அப்பதான் அங்கு பதிவாகி இருப்பது உண்மையில் மனித கால் தடம் இல்லை என்பதும், பாலூக்சி ஆற்றில் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடைபெற்ற வெள்ளப்பெருக்கு, மண்ணரிப்பு, பாறை அரிப்பு போன்ற காரணங்களால் டைனோசர்களோட கால் தடம் கொஞ்சம் கொஞ்சமாக அரிப்படைந்து அதோட குதிகால் தடம் மாத்திரம் எஞ்சி இருக்கின்றது. அதுதான் பார்க்கறதுக்கு அச்சு அசலா மனிதர்களோட கால் தடம் போன்ற தோற்றத்துக்கு மாற்றம் பெற்றுள்ளதா. இந்த தகவலை தான் பல யூடியூப் சேனல்கள் மற்றும் சில செய்தி ஊடகங்கள் எடுத்து போலியான தகவல்களை பரப்ப ஆரம்பித்துள்ளனர். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.